கொஞ்சம் தயவு செய்து அமைதியா இருங்க.
உட்காரு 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 உட்காருங்க. நம்மளுடைய உணர்வை புரிந்து அண்ணன் நம்மளுக்காக இங்க வந்திருக்காங்க. அண்ணன் வந்தது நம்மளுடைய உணர்வை புரிஞ்சுதான் வந்திருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிச்சு வர வேண்டாம். அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க. யாரும் எந்திரிச்சு வர வேண்டாம். அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க. பேரிகேட்ஸ் பேரிகேட்ஸ், தயவு செஞ்சு உட்காருங்க. சீட் உட்காருங்க உட்காருங்க, அவசரப்படாதீங்க, உட்காருங்க. செக்யூரிட்டி ஏ உட்காருங்க. இப்பதான் நான் அவ்வளவு சொல்லியும் இந்த பாருங்க, இது முறை இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. உட்காருங்க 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 ஜி, உட்காருங்க. ஏங்க உட்காருங்க ஜி. இந்த பாருங்க, நோன்போடைய ஆதாபுகளை நீங்க கெடு. செக்,
தயவு செய்து துவா ஓத போறாங்க, கொஞ்சம் தயவு செய்து உக்காருங்க. நானா இப்படி வாங்க, நானா இப்படி வாங்க. சார் சார் ப்ளீஸ் இப்படி வாங்க,
ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
இப்படி வாங்க.
நில்லுங்க நில்லுங்க, உள்ள வந்து
அப்படியே அப்படியே போங்க,
ஏங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க
போங்க, போ, அப்படி வா, இப்படி உட்காருங்க,
ஜி, உட்காருங்க. இது பாருங்க, உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. பை மணி முடியல,
இப்படி வா. நீ ஏன் இப்படி வர? இப்படி வா, இப்படி வா.
நோம்பு. உட்காருங்க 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 ப்ளீஸ்.
வாலண்டியர்ஸ் எல்லாம் இப்படி போங்க.
என்ன பாய் பாய் பாய், உட்காருங்க உட்காருங்க.
போங்க பாய், வெளியே போங்க பாய்.
அமீன் அப்படி போ.
என்ன பாய் இது?
அமீன் நானா உட்காருங்க. நானா நானா உட்காருங்க. வாலண்டியர்ஸ் எல்லாம் அப்படியே போங்க. வாலண்டியர் எப்பா போ அப்படி
மா போங்கம்மா, நீங்க எப்படி உள்ள வந்தீங்கன்னே தெரியல, போங்க அப்படி வாங்க.
போங்க அப்படி. நவரு நவரு நவருங்க அப்படி நவரு.
அம்மா லேடிஸ் ஏரியா ஷூ போட்டு வந்திருக்கீங்க,
பாக்கெட்ல வீசல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமாஸ் பண்ற இடமா அதெல்லாம்? தயவு செஞ்சு அப்படி போங்கம்மா.
நோன்புடைய நிகழ்வு ஆரம்பிக்க இருப்பதால் அனைவரும் அமைதி காத்தருளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன்.
என்னங்க வாலண்டியர் நீங்களே அப்படி செய்யலாமா? போங்க,
இப்பொழுது திருமறை குர்ஆன் ஓதப்பட்டு இந்த நிகழ்வு தொடங்கப்படுகிறது.
உட்காருங்க உட்காருங்க. வந்துருங்க வந்துருங்க
أعوذ بالله من الشيطان الرجيم.
அண்ணே, இப்படி வந்து
بسم الله الرحمن الرحيم.
ப்ளீஸ், போதும் போங்க.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان،
சாரிண்ணே, மாஃப்
فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر.
முடிஞ்சு.
يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي أني فإني قريب، أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، هن لباس لكم وأنتم لباس لهن.
பாய் என்ன பாய், என்ன பாய் இது பாய், என்ன பாய்,
علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله للناس لعلهم يتقون.
பாய் போங்க பாய், வெளியே போங்க பாய், போங்க ஜி பாய், உட்காருங்க பாய். பாய் என்ன பாய் இப்படி பண்றீங்க? என்ன பாய், உட்காருங்க, உட்காரு.
صدق الله العظيم.
அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு திறக்கக்கூடிய இந்த நேரம் அல்லாஹ்விடத்திலே துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம்.
என்னங்க உட்காருங்க,
இன்னும் மிகச்சரியாக 10 நிமிடங்கள் இருக்கிறது.
என்ன பாய் கரெக்டா நடந்துங்க பாய்.
இந்த 10 நிமிடத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா கேட்டு அவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது துவா கேட்கப்படும். 5 நிமிடத்திற்கு பிறகு நோன்பினுடைய ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பிற்கான வேண்டியுள்ள துவா ஓதப்படும்.
கேமரா கேமரா கேமரா
அதற்கு பிறகு தளபதி அவர்களோடு நாமும் நோன்பு திறக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ்.
الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. لا إله إلا الله العليم الكريم. سبحان الله رب العرش العظيم.
Check check. ஆமீன்.
والحمد لله رب العالمين. ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين، يا أكرم الأكرمين، يا دافع البلاء، يا ذا الجلال والإكرام.
என்ன பாய் எதையும் கேட்காத. ஆமீன் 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 ஆமீன்
பேரன்பும் பெரும் கருணையும் உடையவனே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன் ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த நோன்பு திறக்கின்ற புனிதமான வேளையிலே நீ துஆக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹ்மானே.
பேஷக் பேஷக்.
எங்களுடைய சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், மறைமுகமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள், கூட்டாக செய்த பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக.
ஆமீன். பேஷக் பேஷக். ஆமீன்
இந்த பேரண்டத்தை இயக்கி காப்பவனே யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம்.
ஆமீன்
எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்
காலம் முழுவதும் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர், உற்றார், சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹ்மானே. ரப்பே நாயனே, அந்த நாட்டங்கள் எல்லாம் நீ நிறைவேறுவதற்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக.
எல்லா விதமான நலவுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் எல்லா விதமான உன்னுடைய ரஹ்மத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மண்ணறையினுடைய கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கின்றது. நாளை உன் அளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹ்மானே. அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மறைத்து விடுவாயாக, எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக, எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கி அருள் புரிவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் தெளிவான ரஹ்மத்தான சிறந்த நல் வாழ்க்கையை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மைக் ஆன் பண்ணுங்க. செக். எல்லாரும் அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு. வெறும் இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்கு. அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். நம்ம மேல கண்ணியப்பட்டு தான் அண்ணன் நம்மளுக்காக இது பண்றார்.
அல்ஹம்துலில்லாஹ்,
அதனால நம்ம கண்ணியத்தை நம்ம காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு. தயவு செஞ்சு உட்காருங்க. நோன்பு துறக்கிற நியத்தை ஹஸ்ரத் சொல்லுவாங்க. பாய் இங்க கொஞ்சம் கவனிங்க. நோன்பு துறக்கிற நியத்தை பாய் ஹஸ்ரத் சொல்லுவாங்க, அதை திருப்பி சொல்லுங்க. அதோட அதாபுகளை கேட்டுக்குங்க. சரியான முறையில் கண்ணியாமலாம் நோன்பை துறங்க. முதல் ஹஸ்ரத் ஆரம்பிக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். நோன்பினுடைய திறப்பு நிகழ்விற்கு இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கிறது.
இருக்கு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்களும் நம்மோடு நோன்பு வைத்திருக்கின்றார்கள்.
செக் செக் செக்.
இந்த நோன்பை அவர்கள் வைத்திருக்கின்ற நோன்பை நம்மோடு சேர்ந்து இப்பொழுது நோன்பு திறக்கின்றார்கள்.
எந்திரிக்காதீங்க, எந்திரிக்க வேண்டாம்
நீங்க கொஞ்சம் அமைதி அப்படியே அந்தந்த இடத்துல உட்காருங்க. நீங்க எவ்வளவு அமைதி காப்பீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய கையாலேயே நீங்கள் பரிசுகளை பெற்றுக்கொண்டு செல்லலாம். அதனால நீங்க அமைதியாகவே அமர்ந்திருங்கள், அமைதியாக அமர்ந்திருங்க இன்ஷா அல்லாஹ்.
பாய், அமைதியா உட்காருங்க. டேக் எல்லாம் போடாதீங்க, தலைவர் உள்ள வரணும்னு
துவா சொல்லலாமா? துவா சொல்லலாமா? எல்லாரும் என்னோட சேர்ந்து துவா சொல்லுங்க.
துவா சொல்லுங்க.
நான் துவா சொல்லி முடிச்சதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். நான் சொல்லுவேன் பிஸ்மில்லான்னு சொன்னதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். முதல்ல துவா சொல்லுங்க.
தண்ணி ஒண்ணு இருக்கு இருக்கு. ஹஸ்ரத் சொல்லக்கூடிய துவாவை திருப்பி சொல்லுங்க. போயிருக்கு போயிருக்கு போயிருக்கு.
ஆமா,
இல்லைண்ணே, இவங்க உள்ள உட்கார யாரும்.
சொல்லக்கூடிய துவாவை சொல்லுங்க. அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத்.
அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத். உட்காருங்க.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி.
நம்முடைய நன்மையும் அவனிடத்தில் கிடைக்கும்.
தள்ளுங்க பிரதர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நோன்பு திறக்கலாம்.
உக்காருப்பா, உக்காரு.
ஓ சாரி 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 சாரி.
ஏப்பா?
என் மைக் ஆஃப் பண்ண சொல்லு. என் மைக் ஆஃப் பண்ண சொல்லு.
உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க சாப்பிட்டு முடித்த அந்த துகள்களை கீழே போட்டு விட வேண்டாம். விரித்திருக்கக்கூடிய அந்த விரிப்பிலேயே வச்சிருங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அந்த இடம் முழுவதுமாக சுத்தம் செய்யப்படும். தொழுகைக்காக வேண்டி அடுத்து சஃபில் நிற்க வேண்டும்.
அதற்கு பிறகு தொழுகை நடைபெறும். அதனால இதற்காக வேண்டி கொஞ்சம் நேரம் விடப்படும். நீங்க நிம்மதியாக கஞ்சி குடிச்சு முடிச்சு அதற்கு பிறகு எழுந்து அதை சுத்தம் செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அங்கங்க மார்க் பண்ணியிருக்கும் நடுவில் ஒயிட் கலர் டேப்பு, அதுதான் சஃபோடைய டைப். அதனால உங்க இடத்துல அந்த மார்க்கை பார்த்து உங்க சஃப் அமைச்சிக்கிங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேண்டாம். அவங்கவுங்க அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க. நிதானமா கஞ்சி குடிங்க. நம்மளுக்கு 35-40 வரைக்கும் நேரம் இருக்கு. அதனால அவசரப்பட வேண்டாம். காலையிலேருந்து ரொம்ப பசியா இருந்திருப்போம். அல்லாஹ் இந்த ரிசுக்கை எனக்கு தரணும்னு சொல்லி தான் நம்மளை உள்ள சேர்த்துட்டான். எவ்வளோ பேர் வெளியே போயிட்டாங்க, நம்ம உள்ள இருக்கோம். என்னுடைய ரிசுக்கு இங்க இருக்கு, நான் உள்ள வந்திருக்கேன். அதனால அவசரப்பட வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம், அப்படியே உட்காருங்க. தலைவர்கள் முதல் கொண்டு நிம்மதியா கஞ்சி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ். யாரும் எந்திரிக்க வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம். தயவு செஞ்சு போயிடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கெட்ட
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
எல்லாரும்
أشهد أن لا إله إلا الله.
வள்ளி மன்சூர் ப்ளீஸ் எல்லாம் பாங்குக்கு பதில் சொல்லுங்க, பாங்குக்கு பதில் சொல்லுங்க.
أشهد أن محمدا رسول الله.
முஸ்தபா
أشهد أن محمدا رسول الله.
இல்ல இல்ல, நான் உங்களை ப்ளீஸ். அண்ணா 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 இங்க வந்துருங்க.
حي على السلام، حي على السلام.
உங்களை இல்லைண்ணே, அவங்கள தான் கண்ட்ரோல் பண்ண சொல்றோம். நம்ம தான் உள்ள வர போறோமே.
حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.
उसके पास दे डालो।
اللهم.
الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر.
الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر. بسم الله الرحمن الرحيم.
الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.